குண்டை போட்டு அவங்களுக்கு நிலங்களை வச்சுட்டு அப்புறம் தான் கீழே இருக்க படை நகரும், இன்ஃபென்ட்ரி நகரும். இதுதான் ஒரு இராணுவத்துடைய ஒரு அணுகுமுறை. இந்த ஏர் பாஸுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துருச்சுன்னா, இந்த விமான குண்டு மழை வந்து சரியாக போட்டுட்டாங்கன்னா எதிரிகளால் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் அதுக்கு வழி இல்லாதபடி இவங்க அந்த விமானங்களை அழிச்சிட்டாங்க. அழிச்சோன்னு அவங்களோட நிலை குலைஞ்சு போனாங்க, திட்டமெல்லாம் அழிஞ்சு போச்சு. அப்போ தான் என்ன செய்தாங்க, வேறு வழி இல்லாமல் சரண்டர் ஆனாங்க. அவங்க கை தூக்கிட்டாங்க, இனி யுத்தம் செய்ய முடியாது, எங்களை விட்டுருன்னு சொல்லி கிட்டத்தட்ட 1.5 லட்சம் அவங்க எதிரி போர் வீரர்களை ஒரு பக்கம் சிறை பிடிச்சு வச்சு ஆகாரம் இல்லாமல் தண்ணி இல்லாமல் 2-3 நாள் கிடந்தாங்க. அப்புறம் எல்லாரும் நாடுகள் சேர்ந்து ஆகாரம் தண்ணி அவங்களுக்கு கொடுணுன்னு கொடுத்து அவங்க சரணடைஞ்சு பிற்பாடு தான் அவங்க போனாங்க. அப்போ அந்த 6 நாள் யுத்தத்தில் இஸ்ரேல் ஜெயம் அடிச்சிருச்சு. அந்த 67லேருந்து இஸ்ரவேல் மிக வேகமாக கற்பனைக்கு எட்டாத அளவுக்கு உயர்ந்துச்சு. குறிப்பாக இராணுவத்தில். அது அப்போ தான் அவங்கள கர்த்தர் வந்து அந்த அந்த எல்லா அந்த சிறுமையை மாற்றி அவங்கள ஆசீர்வதிக்க ஆரம்பிச்சிட்டார். நீ கீழாக இருப்பாய் இல்லாமல் மேலாக இருப்பாய், வாலா இல்லாமல் தலையாக இருப்பாய்ன்னு. உலகத்துக்கு பிரெயின் தலைன்னு கேட்டால் என்னன்னு சொல்லுவாங்கன்னா, பிரெயின் உனக்கு நல்ல தலை இருக்குப்பா அப்படின்னு என்ன, நூலில் மூளை இருக்குது. அதான் ஆபிரகாமுக்கு அந்த தேவன் தன்னுடைய பிள்ளைகளுக்கு கொடுத்த ஆசீர்வாதம், நீ கீழே இல்லாமல் மேலே இருப்பாய், வாழாமல் தலையாக இருப்பாய்ன்னு சொன்னது உலகத்துக்கே அவங்க தலையாக இருக்காங்க.